திருவாடானை என்னும் இத்திருத்தலம் பாண்டிய நாட்டுப் பாடல் பெற்ற பதினான்கு தலங்களுள் ஒன்று. திருஞான சம்பந்த சுவாமிகளது தேவாரமும் அருணகிரிநாத பெருமானின் திருப்புகழும் பெற்றது. சிவகங்கையில் இருந்து ஐம்பத்து மூன்று கிலோமீட்டர் தொலைவிலும் காளையார் கோவிலில் இருந்து முப்பத்து மூன்று கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது இத்திருக்கோவில். இத்தலம் சீர்காழியைப் போல் பன்னிரு திருநாமங்களைக் கொண்டது. அத்திருநாமங்கள் பாரிஜாதவனம், வன்னிவனம், குருக்கத்திவனம், வில்வவனம், முக்திபுரம், ஆதிரத்தினேசுரம், ஆடானை, மார்க்கண்டேயபுரம், அகத்தீசுரம், பதுமபுரம், கோமுதத்தீசுரம், விஜயேசுரம். ஆதியில் நீலரத்தினத்தார் சிவலிங்கம் செய்து சூரியன் பூஜித்ததால் சுவாமிக்கு ஆதிரத்தினேசுரர் என்றும் தலத்திற்கு ஆதிரத்தினேசுரம் என்றும் பெயர் வந்தன. ஆதியானுரை ஆடானை என்பது தேவாரம். துருவாச முனிவருடைய சாபத்தால் ஆட்டுத்தலையும் ஆனையின் உடலும் பெற்ற வருணபுத்திரன் சாப நிவாரணம் பெறுமாறு பூஜித்தமையால் தலத்திற்கு ஆடானை என்னும் பெயரும் சுவாமிக்கு அஜகஜேசுரர் என்னும் பெயரும் உண்டாயின.
சிவாய நம. சிதம்பரேஸ்வரர் என்று அழைக்கப்படுகின்ற சபாபதி மண்டபத்திலே சிவகாமி உடனவர் மணிவாசக பெருந்தகையோடு கூடிய நடராஜ பெருமானுடைய சன்னதி. இந்த சன்னதியிலே பதஞ்சலி முனிவரானவரை இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அருகாமையிலே சந்திரசேகரரும், அதற்கு மிக அருகாமையிலே வடக்கு நோக்கி பவானி அன்னை. எதிர்த்தாற்போல கிழக்கு பகுதியில் அந்த அற்புதமான தூணில் அர்த்தநாரீஸ்வர பெருமானுடைய திருவுருவம், வியாக்கிரபாதருடைய மெய்மையான திருவடிவம், இதெல்லாம் நடராஜருடைய சன்னிதானத்தில் இருக்கக்கூடிய சிறப்பு. இந்த ஆலயத்தில் நான்கு நடராஜருடைய அபிஷேகமும் தொடர்ந்து தனுர்மாதத்தில் வரக்கூடிய ஆருத்ரா தரிசனமும் மிக விமர்சையாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து மெய்யன்பர்களும் ஒன்று கூடி முதல் நாள் அன்று பஞ்சமூர்த்தி புறப்பாடும், ஆருத்ரா தரிசனத்தன்று சிறப்பான அபிஷேகமும், சூரிய உதயத்திலே தி தரிசனமும் கோபூஜையோடு தரிசனமும் திருவீதி உலாவும் சிறப்பு பெறுகிறது. சிவமூர்த்தங்களிலே மிக முக்கியமானது பைரவருடைய முகூர்த்தம். அதுவும் இந்த ஆலயத்திலே கால பைரவருடைய சன்னிதாக விளங்குகிறது. வாகனத்தோடு கூட இருப்பார். வாகனத்தை ரொம்ப மெதுவாக பக்கத்தில் போய் பார்த்தா தான் புரியும் அருகாமையில். இந்த சன்னிதானத்திலேயே ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமி என்றும் சிறப்பான வழிபாடை பக்தர்கள் கூடி சிறப்பாக செய்கின்றார்கள். அருகாமையில் இருக்கக்கூடிய தூணில் சடையனார் என்று அழைக்கப்படுகின்ற எம்பெருமானுடைய சித்தர்களே ஒருவர். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருப்பது திருவாடானை திருத்தலத்தினுடைய கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய குரடு. இதில் வந்து சந்திரன் கிருத்திகை ரோகிணியுடன் ரொம்ப தொன்மையாக தனி சனீஸ்வரனும் சிறப்பு இருக்கிறது. சிவாய நம. ஆலயத்தின் துவஜ மண்டபத்தில் கிழக்கு குரடு என்று அழைக்கப்படுகின்ற கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய பரிவார தெய்வங்கள். சூரியனுக்கு பிறகு வருகை தந்த அகஸ்திய பெருமானுடைய காரணமார்த்தம் அகஸ்திய விநாயகர், தேஜஸ்சண்டரோடு கூடிய உஷா பிரத்யுஷாவுடன் இருக்கக்கூடிய சூரிய பகவானுடைய சன்னதி. இந்த ஆலயத்தில் சைவாகமங்களில் இருக்கக்கூடிய ஆகம வழிபாட்டுடைய சிறப்பாக சண்டிகேஸ்வருடைய வழிபாடு சிறப்பு வருகிறது. வேறு எந்த ஆலயத்திலையும் சண்டிகேஸ்வருடைய தேஜஸ்டனுடைய உருவத்தை நம்ம நேரடியாக பார்க்க முடியாது. சண்டிகத்தில் தான் பூஜை பண்ணுவாங்க. ஆனால் இந்த தலத்தில் இது இன்னும் மேலும் சிறப்புடன் இங்கே காட்சி கொடுக்கப்படுகிறார். சூரிய வழிபாடு முடிஞ்ச உடனே சண்டிகேஸ்வரர் பூஜையாகிய தேஜஸ்டனுடைய வழிபாடு மிக முக்கியம். இது சைவாகம நன்னெறி. அதனைத் தொடர்ந்து இங்கே வந்து நமக்கு அனுகிரகம் செய்த மார்க்கண்டேய பெருமான், மார்க்கண்டேயர் மிருகண்டு munivaரோடு இங்கே வந்ததுக்கு சான்று இருக்கிறது. அவர் வழிபாடு செய்த விநாயகர், வருணன் வழிபாடு செய்யும் பொழுது இருந்த விநாயகர் பெருமான். அதற்கு மிக அருகாமையிலே திசை தெய்வங்களிலே குபேரன் மிக முக்கியமானவர். அவரை வந்து தனத்துக்கு அதிபதி என்ற காலத்திலே தனீஸ்வரன் என்று அழைப்பார்கள். அவர் வழிபாடு செய்த ஈஸ்வரன். தனீஸ்வரனுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சக்திக்கு குபேரன் வழிபாடு செய்ததால் தனீஸ்வரி என்றே பெயர். பதஞ்சலியினுடைய வழிபாடு இந்த தலத்தில் நிறைவாக இருக்குது. அதற்கு காரணார்த்தமாக பதஞ்சலி முனி வந்து சர்ப்ப வடிவமாக இருந்ததற்காக நாகத்தினுடைய திருமேனி. இதெல்லாம் கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய சிவமூர்த்தங்கள், திருவிளையாடலுக்காக இருக்கக்கூடிய காரணார்த்தமான வழிபாடு கடவுளர்கள். ஆன்மாவுடைய இலக்கமாக அதிகார நந்தியினுடைய தரிசனம், அருகாமையிலேயே துவஜஸ்தம்பம், கொடிமரம் என்று அழைக்கப்படுகின்ற துவஜஸ்தம்பம். நம்முடைய வழிபாடு செய்யும் பொழுது முதன்மையாக நாம் கொடுக்க வேண்டியது ஆணவ மலத்தை பலி கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. ஆணவத்தை விலக்க வேண்டும் என்றால் அதை விட்டு விலகி வருகிறதுக்கு இந்த பலிபீடம் பயன்படும். ஆலயத்திற்குள்ளே இறைவன் நம்மிடத்தில் எடி எதிர்பார்ப்பது ஆணவம் விலக்கி நாம் தரிசனம் பண்ணுற வாங்குறது. அதுக்கு அனுகிரகம் செய்யக்கூடிய ஒரே குருநாதர் நந்தியம் பெருமாள் தான். ஸ்ரீகண்ட பரமாச்சாரியாராக அவதாரம் எடுத்தவர். அந்த நந்தியம் பெருமாளுடைய திருநந்தி தரிசனம். அருகாமையில் இருக்கக்கூடிய தூணிலே மத்சமுனி என்று அழைக்கப்படுகின்ற சித்த புருஷருடைய வடிவம். ஆகமங்களுக்கு தூண்களாக இருக்கக்கூடியவர்கள் இவர்கள் எல்லாம். அருகாமையில் ஏகபாதர், இது காண கிடைக்காத ஒரு வடிவம், ஒரே காலோடு இருப்பவர். வியாக்கிரபாதருடைய வேறு ஒரு வடிவம்.
திருத்தூண்களில் இருக்கக்கூடிய அடியார் பெருமக்களிலே மணிவாசக பெருமான், எதிர்த்தார் போல தூணில் இடும்பன், திரேதாயுக புருஷர் என்று அழைக்கப்படுகின்ற ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி, அவருடைய அருமை தம்பி lakshmanan. திருவாடானை திருத்தலத்தினுடைய சிறப்பிலே மிக மிக முக்கியமானது செவி வழி செய்தி. சிவபெருமான் அகஸ்தியருடைய வழிகாட்டின் பேரிலே திருவாடானையிலே ராமபிரானுக்கு அருளி செய்த காரணத்தினாலே சிவனே நேரடியாக ஒரு கீதை உபதேசம் செய்த இடம் என்று கேள்வி ஞானத்திலே சொல்வார்கள் முன்னோர்கள். அந்த அடிப்படையில் ராமருடைய திருவுருவத்தை இங்கே நமக்கு அருட்காட்சியாக தருகின்றார்கள். ramar தனியாக கிடையாது, என்றைக்குமே லக்ஷ்மணரோடு தான் இருப்பார். அதனால் அருகாமையிலே லக்ஷ்மணருடைய அவதாரம். நாம் நின்று கொண்டிருப்பது துவஜ மண்டபம் என்று அழைக்கப்படுகின்ற ரொம்ப தொன்மையான புராதனமான பாண்டிய மன்னருடைய திருப்பணியில் கிடைக்கக்கூடிய மண்டபம் அது. விதானங்களிலே கௌரி மண்டலம் என்று அழைக்கப்படுகின்ற சைவ சித்தாந்தத்தினுடைய அடிப்படையில் வேத ஆகமங்களை நிரூபிக்கும் வகையில் ஆச்சாரிய அபிஷேகம் செய்யும் பொழுது நாமகரணம் செய்வதற்குரித்தான சித்திரம், சூத்திரம் இரண்டும் சொல்லலாம். அதை இதுக்கு கௌரி மண்டலம் என்று சொல்வார்கள். இது பல சிவாலயங்கள், தொன்மையான சிவாலயங்களிலே நாம் காண கிடைக்கலாம். இந்த பகுதியில் கௌரி மண்டலம், அந்த பக்கத்தில் சத்யோஜாத மண்டலம் இருக்குது. நாம் பராமரிப்பு செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கக்கூடிய காரணத்தினாலே இதெல்லாம் பெயிண்ட் இல்லாமல் இருக்குது.
செம்புகேஸ்வர மாடான இன்புறு என இத்தலத்தின் மேன்மையை ராமலிங்க வள்ளலார் பாடியுள்ளார். நீடானை சூழ் நிலமன்னர் வாழ்த்து திரு ஆடானை மேவு கருணாகரமே என இத்தலத்தின் மகிமையை சிறப்பித்துள்ளார். மேலும் சூரிய நாடி, பிருகுநாடி, அகஸ்திய நாடி, மீனாட்சி நாடி இன்னும் பல நாடி ஜோதிடங்களில் இத்தலமானது நவக்கிரக மற்றும் சுக்கிரதோஷ நிவர்த்தி ஸ்தலமாக காணப்பெறுகிறது. தீர்த்த விசேஷங்கள். சூரிய தீர்த்தம். பாரிஜாத வனத்திடையே சூரியன் பிரதிஷ்டை செய்த சூரிய தீர்த்தம் இவ்வாலயத்துள் ஈசான மூலையில் அமைந்துள்ளது சூரிய தீர்த்தம். இதில் சித்திரை மாத சித்திரை நட்சத்திரத்தில் பௌர்ணமி நாளன்று சூரிய மந்திரம் சொல்லி ஸ்நானம் செய்தால் சகல தோஷங்களும் நீங்கும். வருண தீர்த்தம்.
ஆலயத்தின் கிழக்கில் உள்ளது. இதில் தை மாத பிறப்பில் ஸ்நானம் செய்து வழிபட்டால் சிவன் அருள் பெறலாம். வைகாசி விஷாகத்திலும் ஆடிப்பூரத்திலும் இன்றும் இத்திருத்தலத்தின் இறைவன் இறைவியோடு எழுந்தருளி அருள்பாலிக்கின்றார். மேலும் கார்த்திகை மாதம் இத்தலத்தில் உள்ள தீர்த்தங்களில் ஞாயிறு திங்கட்கிழமைகளில் நீராடுதல் சிறப்புடையது.
திருவாடானை ஸ்ரீ ஆதிரத்னேஸ்வர பெருமானுடைய ஆலயத்திற்கு கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய வருண பகவான் நமக்கு வழங்கிய வருண தீர்த்த கரையிலே நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். மெய்யன்பர்களே, சூரியனுக்கு பிறகு இந்த தலத்திற்கு வந்து பெருமை சார்த்த ஒரு அற்புதமான பக்தர்களிலே வருண பகவானும் சிறப்பு பெறுகின்றார். அப்படி வருணனாகிய இறை அருள் பெற்ற இறைவனுடைய கட்டளை ஏற்றுக்கொண்டு உலக ஜீவராசிகளை வாழ்வாங்கு வாழ்விக்கக்கூடிய தெய்வங்களிலே மிகவும் முக்கியமானவர் வருணன். அந்த வருணன் இல்லையேல் உலகமே இல்லை என்று சொல்லலாம். வருணன் வருணன் என்றால் அவருக்கு இன்னொரு பேர் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா எண்ணம், தண்ணீர் அப்படி என்றெல்லாம் சொல்லலாம் அவரை. ஒரு மனிதனுடைய உடம்புக்குள்ளே உயிருக்கு அடுக்கமாக இருக்கக்கூடிய எண்ணம் என்று சொல்லக்கூடிய சிந்தனையானது இந்த தண்ணீராலேயே தான் உருவாக்கப்படுகின்றது. அதனால தான் நீரின்றி அமையாது உலகு என்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, ஏதோ உடம்பு மட்டும் பாதுகாக்கிறது, உடம்பை சுத்தமாக்குறதுன்னு அர்த்தம் இல்லை. உடம்பு எடுக்கக்கூடிய விஷயங்கள் பல. ஜீவராசிகள் நாம் பிறந்து பிறந்து இறந்து இறந்து பிறந்து கொண்டே இருப்போம். அதான் வாழ்க்கையினுடைய தத்துவம். நமக்கு பிறவிகள் இருக்குது என்கிறதை இறைவன் நமக்கு உணர்த்தியிருக்கின்றார். அப்படி பல பிறவிகள் எடுத்தாலும் பிறவிகள் அனைத்துமிலேயுமே நாம் நன்மை செய்ய வேண்டும், ஏனைய ஜீவராசிகளுக்கு துணையாக இருக்க வேண்டும் என்றால் தண்ணீர் என்கிற வருணனுடைய பிரசாதமாகிய அந்த வருண பகவானுடைய சொரூபமாகிய இந்த தண்ணீரை நாம் பழிக்காமல் ஆராதனை செய்ய வேண்டும் என்கிறதை வருணனே தன்னுடைய மகனுக்கு ஆட்டுத்தலையும் ஆன உடலும் கிடை சாபமாக கிடைத்த பொழுது துர்வாச முனிவருடைய வாக்கினை ஏற்றுக்கொண்டு இந்த தலத்தில் வந்து வில்வ வனத்தை உருவாக்கி அந்த வில்வ வனத்துக்கு அருகாமையிலே பனிரெண்டு வருட காலம் தவம் செய்து இந்த வருணனானவர் தன்னுடைய அருமை மகனுக்கு பார்கவன் அல்லது வந்து சுக்கிரன் என்கிற நாமதேயத்தோடு ஒரு அற்புதமான பதவியை கொடுத்திருக்கின்றார். ஆக தகப்பன் செய்த புண்ணியத்தினாலே, தந்தை செய்த தவத்தினாலே ஒரு மகனுக்கு ஒரு பெருமை கிடைக்கிறது என்றால் அது இந்த தலத்தில் இருக்கக்கூடிய வருணனும் வாருணியும் சான்றாக இருப்பார்கள். வருணனுடைய மகனாக பிறந்த வாருணிதான் பிருகுமுனிவர் என்கிற சான்று எங்கு இருக்கிறது என்று நாம் வினவ, பிருகுர்வைவா வாருணிகி என்று வேதத்தினுடைய சாரமாகிய தைத்திரிய உபநிடத்தில் பிருகுவலி சிக்ஷாவளி என்கிற இரண்டு வேத சாரங்களை நம்முடைய பெரியோர்கள் இறைவனுடைய சன்னிதானத்திலே பாராயணமாக செய்வார்கள், அதாவது ப படிப்பார்கள். அப்படி சொல்லும் பொழுது அவர்கள் சொல்லக்கூடிய அந்த பிருகுவலியிலே சிக்ஷாவளியிலே மிக தெள்ள தெளிவாக பிருகுர்வைவா வாருணிகி என்கிற பதத்திற்கு விடை எங்கே நாம் தேட வேண்டும் என்றால், திருவாடானை என்கிற திருத்தலத்திற்கு வருகை தந்தால் திருவாடானை என்கிற பெயரை கொடுத்த வருணனுடைய மகனாகிய வாருணிதான் இந்த உலகத்திலே பிருகுமுனிவராக சிறப்பு பெற்று ஏனைய திருவிளையாடல்களை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார் என்கிற சிறப்பை நாம் அறியலாம். மெய்யன்பர்களே, தாயை பழித்தாலும் தண்ணீரை பழிக்கக்கூடாது என்று சொல்வார்கள். இந்த அற்புதமான வாக்கியங்கள் எல்லாம் எதற்கு கேட்டால் தாயை பழிக்க வேண்டும் என்கிறது காரணம் அல்ல. தண்ணீரை நாம் பழிக்கக்கூடாது, தாய்க்கு மேலே புனிதமானது. நமக்கு நாம் நம்மை பெற்றெடுத்த தாய் கூட பின்பு பிறந்தவள் தான். அதற்கு முன்னாலே இறைவன் முதன்முதலே உருவாக்கியது நீரைத்தான், நிலத்தைத்தான், நெருப்பைத்தான், காற்றைத்தான், ஆகாயத்தைத்தான். ஆகிய இந்த ஐந்து விதமான இயற்கையை இறைவனின் உலகத்தை படைப்பதற்கு முன்னமேயே உருவாக்கி அதன் வழியாகத்தான் இந்த உலகத்தை சிருஷ்டி செய்திருக்கின்றார் என்கிற ரகசியம் கூட இதிலே அடங்கியிருக்கின்றது. இன்னும் மேலும் சிறப்பினை, பிருகுமுனிவருடைய சிறப்பினை, சுக்கிர பகவானுடைய சிறப்பை நாம் அறியலாம். இந்த வருண தீர்த்த கரையிலே இன்றும் திருவாடானை வாழ் மக்கள் இருபத்தி ரெண்டு கிராமத்து பொதுமக்களை ஒன்று கூட்டி Ramanathapuram சமஸ்தானம் தேவஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மாட்சி விதங்கிய மகாராணி அவர்கள் பாஸ்கர சேதுபதியினுடைய பரம்பரையினர் தர்மகர்த்தாவாக இருந்து கொண்டு ஆலயத்தை சிறப்பு செய்யும் பொழுது அல்லது திருவிழாக்களை செய்யும் பொழுது வைகாசி விசாகத்திலும் ஆடிப்பூரத்திலும் இந்த நீர் நீர்நிலையிலே இறைவனே நேரடியாக எழுந்தருளி அவரே அவரை ஸ்நானம் செய் அவருக்கு அபிஷேகம் செய்வித்து அந்த தீர்த்தத்தை எல்லோரும் புனிதமாக தெளித்துக் கொள்வார்கள். இந்த தண்ணீரை இறைவன் நமக்கு வழங்கியது என்கிற எண்ணத்தை நாம் புரிந்து கொள்வதற்கு வைகாசி விசாகமும் ஆடிப்பூரமும் நமக்கு இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய ஆலயத்தை அணுக்க தொண்டர்களுடைய பக்தர்களாலே, இந்த ஆலயத்தினுடைய தர்மகர்த்தாவாகிய சமஸ்தானத்தை சார்ந்தவர்களாலே, இந்த ஆலயத்திலே பூஜை செய்து இருக்கக்கூடிய பூஜையினுடைய அடிப்படையிலே நமக்கு கிடைக்கின்றது என்கிறதை நாம் உணரலாம்.
அகஸ்தியர் தீர்த்தம் இவ்வாலயத்தின் தென்கிழக்கில் பத்து பான தூரத்தில் சகல ரோகங்களையும் நீக்க வல்லதாக அகஸ்தியர் தீர்த்தம் இருக்கிறது. வாருணி தீர்த்தம் சகல பாவங்களையும் நீக்குவதோடு பிராமண சாபம் அகற்ற வல்லது. காமதேனு தீர்த்தம் காமதேனுவிற்கு வசிஷ்டருடைய சாபத்தால் ஆடாக மாறி மீண்டும் சுய பெற்ற திருத்தலம். காமதேனு தனது குளம்பால் தீர்த்தம் உருவாக்கியது. இன்று சரவண பொய்கை என அழைக்கப் பெறுகிறது. இத்தீர்த்தத்தில் ஆயங்கவ் என்ற மந்திரத்தை ஜபித்து சூரியன் மேஷராசியில் இருக்கும் பொழுது அமாவாசைகளில் மத்தியான காலத்திலும் நீராடினால் புத்திர பேறு கிட்டும். மார்க்கண்டேய தீர்த்தம் ஆலயத்தின் தென்கிழக்கு மூலையில் ஐம்பது வில்லடி தூரத்தில் உள்ள மார்க்கண்டேய தீர்த்தத்தில் பஞ்சாட்சர ஜபம் செய்து எல்லா மாதங்களிலும் நீராடி தீர்காயுள் பெறலாம். இத்தீர்த்தத்திற்கு அருகில் மார்க்கண்டேய munivar தன் தந்தை மிருகண்டு முனிவருடன் பானகசாலை அமைத்து தவம் செய்த சிறப்பும் உண்டு.
மெய்யன்பர்களே, நாம் நின்று கொண்டிருப்பது மணிமுத்தா நதி என்கிற நதிக்கரையினுடைய பாலத்தின் மேலே நிற்கிறோம். மார்க்கண்டேயர் தன்னுடைய தந்தையார் மிருகண்டு முனிவரோடு சேர்ந்து இருந்து தங்கி இருந்து தபஸ் பண்ணின ஒரு இடம் அது. தொன்மையான அந்த ஒரு ஒரு வளைவாக ஒரு இருக்கு இல்லையா, ஆர்ச்சின்னு சொல்லுவீங்களா இல்லையா, அதுக்குள்ளே தான் அந்த கோயில் இருந்தது. இது பக்கத்தில் தெரிகிறது மணிமுத்தா நதி, துணை ஆறு. அது கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் புனரமைப்பு செய்த கோயில் பக்கத்தில் இருக்குது. இந்த திருவாடானையுடைய தீர்த்த கரை, அதாவது மார்க்கண்டை தீர்த்தம் என்று அழைக்கப்படுகின்ற புனிதமான தீர்த்தத்தை உருவாக்கின இடம் இந்த இடம்.
இந்த தீர்த்தக்கரையினுடைய மேற்கு கரையில் அவர் ஆராதனை செய்த அங்காள பரமேஸ்வரி என்கிற ஆலயம் இருக்கிறது. அதையும் நம்ம சென்று பார்க்க இருக்கின்றோம். தென்னாடுடைய சிவனே போற்றி. திருவாடானை ஸ்ரீ ஆதிரத்னேஸ்வர பெருமானுடைய ஆராதனை செய்து மகிழ்ந்த மார்க்கண்டேய முனிவருடைய ஆராதனையிலே பெருமைப்படக்கூடிய ஒரு அற்புதமான திருத்தலம் இது. அங்காள பரமேஸ்வரி திருக்கோயில் என்று பெயர். ஒவ்வொரு சிவராத்திரியிலும் இங்கே எட்டு கால வழிபாடோடு இந்த ஆலயமானது வருஷந்தோறும் நடக்கக்கூடிய சிறப்பும் அன்றாட பூஜையிலும் இருக்கிறது. மார்க்கண்டேய தீர்த்தத்தினுடைய மேற்கு கரையிலே இது இருக்கிறது. மணிமுத்தா நதியினுடைய மேற்கு கரையிலே மார்க்கண்டேய முனிவருடைய திருத்த ஆலயமும் அதற்கு அருகாமையிலே அங்காள பரமேஸ்வரி அன்னையினுடைய ஆலயமும் இங்கே சிறப்பு பெறுகிறது. மார்க்கண்டேயருடைய மார்க்கண்ட புராணத்தில் சொல்லக்கூடிய தேவி மகாத்மியினுடைய சிறப்பாக இந்த ஆலயத்தை நாங்கள் அனைவரும் கருதுகிறோம். சிவராத்திரி என்று கோடான கோடி மக்கள் இங்கு வந்து பூ இறங்கி அன்னையை பால் குடம் எடுத்து அன்னையை ஆராதனை செய்வார்கள். மெய்யன்பர்களே, நீங்களும் ஒரு முறை இந்த ஆலயத்திற்கு வருகை தந்து தீர்த்தத்தில் ஸ்நானம் செய்து பேரானந்த பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றேன்.
கரவில் ரீனல் மாமலர் கொண்டு இரவும் பகலும் தொழுவார்கள். சிரமுன்றிய செஞ்சடையான் வாழ் பரமா மயிலாடுதுறையே. கையார் வளைச்சிலம்ப காதார் குழையாட மையார் குழல் முரள தேரிப்பாய வண்டொழிப்ப செய்யானை வெண்ணீர் அணிந்தார்.
சேருதறியார் செய்வார் தெளிந்தானை அன்பருக்கு மெய்யானை அல்லாதார்க்கு அல்லாத ஐயாறு அமர்ந்தானை பாடுகின்றான் அம்மானாய். ஐம்புலன் பொன்வதனத்தை ஆமூர் ராமேஸ்வரனை இல்லை சொல்வதில்லையே பூங்காடு அறந்தாய் என்ப நந்தனம் யோகநாயகனை இறையவர்க்கு யாவும் யோகநாயகன் ஐயன்மலை யோகநாயகனை மற்றொன்று யானே சொல்லாண்ட சுருதிப் பொருள் சோதித்த தூய்மனத் தொண்டருள்ளி உள்ளாண்டு சிறந்தே சிறுநெறி சேரா சில்லாண்ட கனகத்திரள் மேவும் விடங்கை விடைப்பாகன் பல்லாண்டென் பதம் கடந்தானே பல்லாண்டு கூறுகிறேன். அண்ணலே என்னை ஆண்டு கொண்டு அருளிய அமுதே விண்ணிலே மறைந்து அருள் புரி வேதநாயகனே கண்ணினான் திருக்கைலையில் நின்றன் கோலம் மண் ஆண்கொள தயங்கி அருள் பணி
தேவாய நமஹ. ஓம் சர்வஸ்ரேயசமஸ்தே நமஹ. ஓம் ஈசானாய தேவாய நமஹ. ஓம் ஈசானதேவஸ்ரே நமஹ. ஓம் வசுதே தேவாய நமஹ. ஓம் வசுதே தேவஸ்ரே நமஹ. ஓம் ருத்ராதேவாய நமஹ. ருத்ரதேவஸ்ரே நமஹ. கங்கே பிரதமாயத்தம் நாகமணிதேவம் கர்ப்பூரம் கர்ப்பிக்கும் தாம்பூலம் பிரதிக்ரியாம் நீலகண்டஸ்ய தாம்பூலத்திரேபலானி நவத்தமோத்தபாலே நிவேதயாமி.
கண்ணின் மணியே பொன்மணியே, கண்ணின் மணியே பொன்மணியே, கமலாசனத்தில் வளர்மணியே, தங்கும் அடியார் இதயமதில் தழைத்த மணியே தவமணியே, தரணிக்கு ஒளியாய் இரவு பகல் தானே வளர்ந்த தளிர்மணியே, மங்கும் கருத்தை நிலை நிறுத்தி வதன வெளியில் வளர்மணியே, மயிலாபுரியில் மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே, மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே, அபயாம்பிகை தாயே. வசனமிக வேற்றி மறவாதே, மனது துயராற்றில் உழலாதே, இசைவயில் சடா சரமதாலே இகவர சௌபாக்கியம் அருள்வாயே அருள்வாயே, பசுபதி சிவாக்கியம் உணர்வோனே, பசுபதி சிவாக்கியம் உணர்வோனே, பழனிமலை வீற்று அருளும் வேளா அசுரகிளை வாட்டி மிக வாழ அமர சிறை மீட்ட பெருமாளே பெருமாளே, அமர சிறை மீட்ட பெருமாளே.
ஆதிரத்னேஸ்வர பரமேஸ்வராய நமः.